இவர்களுடன் பேசுவதற்கு முன்பாக இந்நேரத்திற்கான முக்கிய செய்திகளை பார்க்கலாம். மக்களவைத் தேர்தல் தேதியை இன்று பிற்பகலில் அறிவிக்கிறது தேர்தல் ஆணையம். அருணாச்சல பிரதேசம், ஆந்திரா, ஒடிஷா, சிக்கிம் மாநில சட்டப்பேரவை தேர்தலும் அறிவிக்கப்பட வாய்ப்பு. தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட வாய்ப்பு. விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதிக்கு இடைத்தேர்தலையும் அறிவிக்கிறது தேர்தல் ஆணையம். இனி அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவிகளுக்கும் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். அரசாணை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. தமிழ்நாட்டின் பண்பாடு பாரம்பரியத்தின் எதிரியாக திமுக உள்ளதாக பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. விரைவில் திமுக காங்கிரஸ் கூட்டணி மக்களால் துடைத்தெறியப்படும் என்றும் கன்னியாகுமரி பொதுக்கூட்டத்தில் பேச்சு. தேர்தல் பத்திர திட்டங்கள் மூலம் மற்ற கட்சிகளுடன் ஒப்பிடுகையில் பாஜகவிற்கு குறைவாகவே நன்கொடை கிடைத்துள்ளதாக அமித்ஷா விமர்சனம். ஒட்டுமொத்த விவரங்களும் வெளியாகும் போது எதிர்க்கட்சிகளால் வாய் திறக்க முடியாது எனவும் கருத்து. தேர்தல் பத்திரங்களின் எண்களை வெளியிடுமாறு பாரத ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு. மிரட்டி பணம் பறிக்கும் உலகின் மிகப்பெரிய மோசடி தேர்தல் பத்திரங்கள் என காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. நான்கு ஆண்டுகளில் பெற்ற லாபத்தை விட அதிகமாக தேர்தல் பத்திர நன்கொடை அளித்த மார்டினின் ஃபியூச்சர் கேமிங் நிறுவனம் இருநூற்று பதினாறு கோடி லாபம் ஈட்டிய நிலையில் அதைவிட ஆறு மடங்கு அதிகமாக நன்கொடை. சென்னை கடற்கரை முதல் தாம்பரம் இடையிலான புறநகர் ரயில் சேவை நாளை நான்கே மணி நேரம் ரத்து. மால் காலை பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று பதினைந்து வரை நாற்பத்தி நான்கு மின்சார ரயில்கள் இயங்காது. தருமபுரி மாவட்டம் பொம்முடி அருகே பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த யானை பிடிபட்டது. சில்லாரஹள்ளி அருகே மயக்க ஊசி செலுத்தி பிடித்த வனத்துறை. கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு அருகே கரை ஒதுங்கிய ராட்சத உடும்பு சுறா கடலுக்குள் விட தீயணைப்புத் துறையினர் முயன்ற நிலையில் உயிரிழந்தது. பொன்முடி அமைச்சராக பதவியேற்பதை தாமதப்படுத்தவே ஆளுநர் டெல்லியில் உள்ளதாக அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டாலும் பொன்முடி அமைச்சராக பதவியேற்க சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் எனவும் உறுதி.
தேர்தல் தேதி அறிவிச்சுட்டா என்ன, தேர்தல் ஆணையத்திடம் தெரிவித்து விட்டு செய்ய வேண்டும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் நாங்கள் அதுக்கு முன்னாலே கொடுத்துட்டோம் அப்ளிகேஷன். அவர் டெல்லியில போய் ரெண்டு நாள் உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அது வேண்டும் என்பது உலகத்துக்கே தெரியும். இருந்தாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை. வந்த உடனே அவர் மூணு மணிக்குள்ள நிச்சயமா பதவியேற்க சொல்லி சொல்லிவிடலாம், ஒன்றும் தவறில்லை. அதை தாண்டி போனாலும் கூட தேர்தல் ஆணையத்திடம் தெரிவித்து விட்டு பதவி, இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
இரட்டை இலை சின்னம் தொடர்பாக ஓ பி எஸ் ஆதரவாளர் புகழேந்தி தொடர்ந்த வழக்கு இன்று தீர்ப்பளிக்கிறது டெல்லி உயர்நீதிமன்றம். டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் சந்திரசேகர ராவின் மகள் கவிதா கைது. ஐதராபாத்தில் ஐந்து மணி நேரம் நடத்திய சோதனைக்கு பிறகு அமலாக்கத்துறை நடவடிக்கை. அரச மரத்துக்கும் வேப்ப மரத்துக்கும் திருமணம் செய்ய தடை விதிக்க மறுத்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை. மரங்களுக்கு திருமணம் செய்து வைப்பது புனிதமானது எனவும் நீதிபதி சுவாமிநாதன் கருத்து. மக்களவைத் தேர்தல் தேதி இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு அறிவிக்கப்பட உள்ளது. மொத்தம் எத்தனை கட்டங்களாக தேர்தல் நடக்கும், தமிழ்நாட்டில் எப்போது எத்தனை கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் என டெல்லி செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, விவரங்கள்.
மக்களவை தேர்தலுக்கான தேதிகள் இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் நடைபெறவுள்ள செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் கூடுதல் இரண்டு ஆணையர்களும் ஆகிய மூன்று பேரும் இன்று அதிகாரப்பூர்வமாக இந்த தேர்தல் தேதிகளை அறிவிக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. மொத்தம் ஆறு முதல் ஏழு கட்டங்களாக மக்களவை தேர்தலை நடத்துவதற்கான ஒரு தேர்தல் அட்டவணையை ஆணையமானது தயாரித்து வைத்துள்ளது. அதற்கான பல்வேறு கட்ட ஆலோசனைகள் மாநில தலைமை தேர்தல் ஆணையம், மத்திய உள்துறை அமைச்சகம், ரயில்வே அமைச்சகம் என பல்வேறு தரப்பினரிடம் கலந்தாலோசித்து இந்த ஒரு அட்டவணையை அவர்கள் தயாரித்துள்ளார்கள். அந்த மக்களவை தேர்தலுக்கு தேவையான பாதுகாப்பு படை வீரர்களுடைய டெப்ளாய்மெண்ட் மற்றும் அவர்கள் சென்று வருவதற்கு தேவையான ரயில்வே வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களையும் இந்த ஆலோசனை கூட்டங்களின் பொழுது தேர்தல் ஆணையமானது கருத்தில் கொண்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இரண்டரை மாதங்கள் பல்வேறு மாநிலங்களுக்கு தமிழ்நாடு, ஆந்திரா, ஒடிஷா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு நேரடியாகவே சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அந்த ஒரு ஆலோசனையிலும் அவர்கள் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. அரசியல் கட்சியினுடைய கோரிக்கைகளை ஏற்று பல்வேறு கட்டங்களாக இந்த ஒரு தேர்தலானது இறுதி செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்த அளவில் குறிப்பாக ஒரே கட்டத்தில் தேர்தல் நடத்துவதற்கான ஒரு முடிவிற்கு வந்துள்ளதாக தகவல்களானது வெளியாக இருக்கின்றன. தமிழ்நாடு, கேரளா, குஜராத், ஹரியானா, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் ஒரே கட்டத்தில் தேர்தல் நடத்துவது எனவும் யூனியன் பிரதேசங்களிலும் ஒரே கட்டமாக தேர்தலை நடத்தி முடிப்பது என்ற ஒரு திட்டத்திற்கு வரைவை தற்பொழுது தயாரித்து இறுதி செய்யும் அந்த பணிகளில் தேர்தல் ஆணையமானது இறுதி செய்யப்பட்டுள்ளது. அதே போல் பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ள மாநிலங்களான அசாம், மத்திய பிரதேச மாநிலங்களில் இரண்டு அல்லது மூன்று கட்ட தேர்தல்களை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பெரிய மாநிலங்களான மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களை பொறுத்த அளவில் ஆறு முதல் ஏழு கட்டங்கள் வரையிலான ஒரு நீண்ட தேர்தலை பிரித்து பிரித்து பிரிவுகளாக அங்கே நடத்துவதற்கான ஒரு திட்டத்தையும் தேர்தல் ஆணையமானது வகுத்து வைத்துள்ளது. அதற்கான அறிவிப்புகள் இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு தேர்தல் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமாரால் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது. தற்பொழுது நேற்று காலை பதினோரு மணிக்கு ஃபுல் கமிஷன் மீட்டிங் நடைபெற்று முடிந்து இறுதிக்கட்ட ஒப்புதல்களையும் தேர்தல் ஆணையம் அளித்துள்ள நிலையில் இன்று அதிகாரப்பூர்வ தேதிகள் என்பது தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்படுகின்றன. அடுத்த மூன்று நாட்களுக்குள் இந்த மக்களவை தேர்தலுக்கான தேர்தல் நடத்தை விதிமுறைகளும் உடனடியாக அமலுக்கு வரும் என்ற ஒரு தகவலையும் தற்பொழுது தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சிவரஞ்சனி,
சுசித்ரா, அதே போல தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதற்கு பின்பு இந்த தேர்தல் நடத்தை விதிகள் எப்போதிலிருந்து அமலாகும், அதன் அந்த விதிகள் என்னென்ன?
ஓரிரு நாட்கள் அவகாசம், அதாவது இந்த தேர்தலுடைய தேதிகள் அறிவிக்கப்பட்ட பிறகு ஓரிரு நாட்கள் என்பது அவகாசமாக வழங்கப்படும். அந்த நாளுக்கு பிறகு முற்றிலுமாக தேர்தல் நடத்தை விதி விதிகள், அதாவது model model code of conduct என்று அழைக்கப்படும் எம்சிசி என அழைக்கப்படும் இந்த நடத்தை விதிமுறைகளானது அமலுக்கு வரும். குறிப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்தளவு நடத்தை விதிமுறைகளானது அமலில் இருக்கும் வகை அந்த காலகட்டத்தில் அரசின் சார்பாக எந்த ஒரு திட்டங்களையும் அவர்கள் வெளியிடக்கூட வெளியிடுவதற்கான ஒரு தடையானது அந்த நடத்தை விதிகளின் கீழ் அமல்படுத்தப்படும். மத்திய மற்றும் மாநில அரசுகள் எந்த ஒரு திட்டங்களையும் அவர்களால் வெளியிட முடியாது என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் பொதுக்கூட்டங்களில் பேசும் பொழுதும் பேரணி செல்வதற்கான ஒரு நடத்தை விதிகளும் இதில் அமலாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. பணப்பட்டுவாடா மற்றும் அது மட்டுமல்லாமல் மதுபானங்கள் விற்பனை உள்ளிட்ட விவகாரங்கள் என்பது அளவு அளவை விட அதிகமாக சென்றுவிடக்கூடாது என்பது தொடர்பான விதிகளையும் அதற்கு கண்டனை கண்காணிப்பதற்கான பறக்கும் படைகள் மற்றும் தீவிர பாதுகாப்பு படைகளுடைய அந்த ஒரு விதிகளும் வந்து அமலுக்கு வந்துவிடும் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மாநிலங்களுக்கு இடையேயான பணப்பட்டுவாடா மற்றும் அந்த மதுபானம் உள்ளிட்ட போதைப் பொருட்களுடைய பயன்பாட்டை தடுப்பதற்கான ஒரு நடவடிக்கைகளும் இந்த எம்சிசியின் கீழ் அதிகாரப்பூர்வமாக இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள் அமலாக உள்ளது. அமல்படுத்தப்பட்ட நாட்கள் முதல் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிந்து அதற்கு பிறகான மூன்று நாட்கள் வரை இந்த விதிகள் என்பது முழுமையாகவே இந்தியா முழுவதும் அமலில் இருக்கும். அதுவரை தேர்தல் ஆணையத்துடைய உத்தரவுகள் தான் வந்து செல்லுபடியாகும் என்பது மிக முக்கியமாக பேர்க்கப்படுகிறது பார்க்கப்படுகிறது. வெறுப்பு பேச்சு, பணப்பட்டுவாடா, மதுபானங்களுடைய பரிமாற்றம் உள்ளிட்ட பல்வேறு நடைமுறைகள் என்பது இந்த நடைமுறை விதிகளின் கீழ் தடை செய்யப்பட்டுள்ளது. அதன் மீதான ஒரு நடவடிக்கைகள் என்பது மாநில தேர்வு தேர்தல் ஆணையத்துடைய பரிந்துரையின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் நேரடியாகவே உத்தரவுகளை பிறப்பிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. காவல்துறையினுடைய உத்தரவிற்கும் இந்த தேர்தல் ஆணையத்துடைய உத்தரவுகள் பொருந்தும் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு விதிமுறைகளை மீறியும் யார் செயல்பட்டாலும், அது ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் இந்த ஒரு விதிமுறைகள் என்பது பொருந்தும் என்ற ஒரு அறி அறிவுறுத்தலையும் ஏற்கனவே தேர்தல் ஆணையமானது மாநிலங்களிடையே நடைபெற்ற அந்த ஒரு ஆலோசனை கூட்டத்தின் பொழுது முன்வைத்திருக்கிறார்கள். மேலும் இந்த விதிமுறைகள் மீறப்படுவதையும் கண்காணிக்க வேண்டும் என்ற ஒரு கடுமையான ஒரு உத்தரவு என்பது மாநில தேர்தல் ஆணை ஆணையர்கள் மற்றும் மேலிட பொறுப்பாளர்களுக்கும் தேர்தல் ஆணையத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுசித்ரா.